தேர்தல் வாக்குறுதிப்படிதான் மகளிர் உரிமை தொகை செயல்படுத்தப்படுவதாகவும் தேர்தலுக்காக செயல்படும் திட்டம் அல்ல எனவும் விளக்கம் அளித்துள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ், அடுத்த பதினைந்து ஆண்டு காலம் நிச்சயம் திமுக தான் ஆட்சியில் இருக்கும் எனவும் யார் என்ன விமர்சனங்கள் வைத்தாலும் இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
யார் என்ன விமர்சனம் செய்தாலும் எங்களை பொறுத்தவரைக்கும் திராவிட இயக்கம் என்பது எல்லோரும் சொல்கிறது மாதிரி தான். இந்த ஆட்சியை பெண்களுக்கான ஆட்சியாகத்தான் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே தான் இருப்போம் என்று தெரிவித்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதம் கழிச்சும் பார்த்திங்கன்னா அந்த பொருளாதாரத்தை சரி செய்கின்ற பணிகளை தான் நம்ம பல்வேறு பொருளாதார நிபுணர்களை கொண்டிருக்கின்ற ஒரு குழுவை கொண்டு வந்து அதன் மூலமாக ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு பார்த்து பார்த்து நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் செஞ்சு அதை சரி செய்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கி படிப்படியாக உங்களுக்கே தெரியும், எவ்வளோ நிதி நெருக்கடி இருந்தாலும் சொன்ன வாக்கை காப்பாற்றிட வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்கனவே ஒரு ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு நம்ம வழங்கணும். இப்போ கூடுதலாக ஒரு பதினேழு லட்சத்திற்கு வழங்கி இப்போ ஏன்னா பொருளாதாரத்தை சரி செய்ய சரி செய்ய கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம் என்பதற்காக தான் இதனை நான் சொல்லிக் கொண்டிருக்கேன். அதில் யாரும் பயனாளிகள் விட்டு போகாமல் அனைவரையும் நாங்கள் வந்து இந்த உதவியை நம்ம வழங்கிட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போ ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு நாங்கள் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோமே தவிர இது தேர்தலுக்காக அல்ல. எந்த ஒரு ஆட்சியை வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாது என்று சொன்னாலும் அந்த ஆட்சியினுடைய அந்த காலம் என்பது ஐந்தாண்டு காலம். அந்த ஐந்தாண்டு காலத்தில் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு ஆட்சியும். எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஐந்தாண்டு காலம் மட்டுமல்ல, தொடர்ந்து அடுத்த பதினைந்து ஆண்டு காலமும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கும். அதுக்கான டெண்டர்லாம் விட்டாச்சு. அடுத்த மேக்ஸிமம் ஜனவரி டிசம்பர் எண்டில் ஜனவரியில் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரும் அதை வழங்க காத்து கொண்டிருக்காங்க. ஏன்னா மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இதில் கண்ணும் கருத்துமாக அதை தொடர்ந்து இதில் வந்து கண்காணித்து கொண்டிருக்கிறார். மிக விரைவாக ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வழங்கும்.